வணக்கம் நண்பர்களே. ஐபிஎல் இப்பொழுது களை கட்டி இருக்கிறது. இருபத்தைந்து போட்டிகள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. இந்த இருபத்தைந்து போட்டிகளுக்கு பிறகு ஓரளவுக்கு நாங்கள் அணிகளின் நிலைகளை ஊகிக்கக்கூடியதாக இருக்கும். அதுபோல முன்பே ஐபிஎல்லின் அணி தலைவர்களும் பயிற்றுவிப்பாளர்களும் சொன்னது போல இப்போதுதான் ஒவ்வொரு அணிகளும் தங்களது உறுதியான அணியை கட்டமைப்பு கொண்ட ஒரு அணியொன்றை உருவாக்கி இருக்கின்றன. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் இப்பொழுது புள்ளிகளின் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நேற்றைய நாளில் ஒரு மிக விறுவிறுப்பான போட்டி ஒன்று இறுதிப்பந்திலே பெறப்பட்ட வெற்றியாக இருந்தது. கடந்த மூன்று நாட்களுக்குள் இரண்டாவது இறுதிப்பந்து வெற்றியாக இது அமைந்திருக்கிறது. இதற்கு முன்னர் இடம்பெற்ற போட்டியும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிக்கும் மும்பை அணிக்கும் இடையிலே இடம்பெற்ற போட்டியில் மும்பை இறுதிப்பந்திலே வெற்றியீட்டியது. கெரோன் பொலார்டு அணித்தலைவராக முதல் தடவையாக ஐபிஎல்லில் களமிறங்கி சாகசம் படைத்திருந்தார். நேற்றைய தினம் Dhoni அணித்தலைவராக தன்னுடைய நூறாவது வெற்றியை பதிவு செய்திருக்கின்றார். இதில் இரண்டு குழப்பங்கள் இருக்கின்றன. பொதுவாக நான் கவனித்த வரைக்கும் ஐபிஎல் ரசிகர்கள் மற்றும் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் ஒன்று, கெரோன் பொலார்டு இதுதான் முதல் தடவையாக தலைமை தாங்கினார் என்று சொல்லியோர் எண்ணம் இல்லை. அவர் அறுபத்தெட்டு போட்டிகளை இதற்கு முதல் தலைமை தாங்கி இருக்கிறார் என்பதுதான் உண்மையான விஷயம். அதாவது கரீபியன் பிரீமியர் லீக், தென்னாப்பிரிக்காவில் இடம்பெற்ற தொடர், இதுபோல இப்படியான பல முக்கியமான தொடர்கள் அவர் தலைமை தாங்கி இருக்கின்றார். ஐபிஎல்லில் தான் இது முதல் தடவை. இரண்டாவது, மகேந்திர சிங் Dhoni இவர் சென்னைக்காகவே அத்தனை போட்டிகளையும் வென்றார் என்று சொல்லி நாங்கள் நினைப்பதும் தவறானது. காரணம், அவர் நூறு போட்டிகளை தலைமை தாங்கி வென்றிருக்கிறார். இதில் சென்னை சூப்பர் கிங்ஸுக்காகவும் போட்டிகள், அதிலே பெரும்பாலான போட்டிகள் சென்னைக்காக, அதுபோல பூனே அணிக்காகவும் அவர் தலைமை தாங்கி இருக்கின்றார். ரைசிங் பூனே சூப்பர் ஜெயண்ட்ஸ் என்ற அண்மை காலம் வரை இருந்த அணி, அந்த அணிக்கும் தலைமை தாங்கி இருக்கிறார் என்ற விடயம் உங்களில் பல பேருக்கு தெரிந்திருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதையும் நாங்கள் சொல்லி வைக்கிறோம். எனவே இப்போதைக்கு சென்னை ஏழு போட்டிகளில் ஆறு போட்டிகளில் வென்று புள்ளிகளின் பட்டியலில் முதலாம் இடத்தில் இருக்கின்றது. தொடர்ந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், அதுபோல கிங்ஸ் லெவன் பஞ்சாப், மும்பை இந்தியன்ஸ் போன்ற அணிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. கடைசி மூன்று இடங்களில் இருக்கின்ற அணிகளை பொறுத்தவரையில் எவ்வாறு சென்னை ஆறு போட்டிகளில் வென்றிருக்கிறதோ அதுபோல விளையாடிய ஆறு போட்டிகளிலுமே தோற்று ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் விராட் கோலியின் அணி தடுமாறிக் கொண்டிருக்கிறது கடைசி இடத்திலே. இவர்களுக்கு கொஞ்சம் மேலே இப்பொழுது அல்லாடி கொண்டிருக்கிறது ராஜஸ்தான் ராயல்ஸ். அவர்கள் சொந்த மைதானத்தில் வைத்தும் வெற்றிகளை பெற முடியாமல் இருப்பது அவர்களது பலவீனம். அணியை சரியான முறையில் உருவாக்கிக் கொள்ள முடியாமல் இருக்கின்றது போல தெரிகின்றது. வெளிநாட்டு வீரர்கள் நான்கு பேரை அவர்கள் யார் யார் என்று தெரிந்தெடுத்தாலும் பென் ஸ்டோக்ஸ் முழுமையாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாதது, ஸ்டீவ் ஸ்மித்தின் துடுப்பாட்ட ஃபார்ம் கொஞ்சம் சரிவில் உள்ளது, ஜாஸ் பட்லர் ஆரம்ப போட்டிகளில் அடித்தது போல் அடித்த முடியாமல் இருப்பது, தனியே ஜொஃப்ரா ஆச்சர் மட்டும்தான் ஓரளவு தன்னுடைய பங்கை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார் சொல்லலாம். எனவே ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த கலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு கொஞ்சம் மேலே இருக்கின்ற இன்னொரு அணி இப்போது டெல்லி கேபிட்டல்ஸ். ஆனால் அவர்களுக்கு மீட்சி பெறக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. ஆனாலும் அவர்கள் சந்திப்பது கொல்கத்தா நைட் ரைடர்ஸை கொல்கத்தாவில் வைத்து. ஆண்ட்ரே ரசல் கடுமையான ஃபார்மில் இருக்கின்றார். கொல்கத்தாவில் வைத்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸை வெல்வது என்பது அண்மை காலத்தில் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். எனவே இன்றைய இன்றைய தினம் கொல்கத்தா அணி தன்னுடைய இரண்டாம் இடத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்ளும் சென்னைக்கு அடுத்தபடியாக என்று பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்போதைக்கு இந்த நிலவரங்களை பார்த்தோம் என்று சொன்னால் கடைசி இந்த வாரத்தில் இடம்பெற்ற சில போட்டிகள் மிக விறுவிறுப்பான போட்டிகளாக அமைந்தன.
சில போட்டிகள் சென்னையில் இடம்பெற்ற போட்டியை பொறுத்தவரையில் ஒரு பக்க சார்பாக சென்னைக்கு இலகுவான வெற்றியாக அமைந்தது. அதை ஒரு பக்கம் விட்டுவிடுவோமானால் ஒரு போட்டியில் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணி ஒரு பந்து மீதம் இருக்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை வீழ்த்தியிருந்தது. நாங்கள் ஏற்கனவே சொன்ன Mumbai Indians Kings Eleven Punjab அணிகளுக்கு இடையிலான இறுதிப்பந்து வெற்றி போட்டி, நேற்றைய நாளில் சென்னை சூப்பர் கிங்ஸின் வெற்றி போட்டி, இப்படியான போட்டிகள் கொஞ்சம் இறுக்கமான முடிவுகளை தருகின்ற போட்டிகளாக இருக்க இந்த இரண்டு வாரங்கள் மிக முக்கியமானவை. இந்த இரண்டு வாரங்களுக்குள்ளே சர்வதேச வீரர்கள் உலகக்கிண்ண அணிகளின் தெரிவுகள் இடம்பெறுகின்ற காரணத்தால் சர்வதேச வீரர்கள் தங்களது கடமைகளை ஐபிஎல்லில் முடித்துக்கொண்டு பூரண சுகத்தோடு எந்தவித உபாதைகளும் இல்லாமல் தத்தம் உலகக்கிண்ண அணிகளில் இணைந்து கொள்ள காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதைத்தான் ரசிகர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், எந்த ஒரு சர்வதேச வீரர்களுக்கும் உபாதைகள் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று. காரணம், இப்போது மேற்கிந்திய தீவுகளின் டுவைன் பிராவோ கிட்டத்தட்ட ஒரு வார காலம் இன்னும் விளையாட முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார் சென்னைக்காக. அவரது உபாதை ஒரு பக்கம் பாதிப்பாக இருக்கின்றது. இதுபோல அன்று ரசலுக்கு சின்ன உபாதை ஒன்று அன்றைய தினம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் விளையாடிய போட்டியில் ஏற்பட்டது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதிலிருந்து அவர் மீள்வதற்கு வழியை தேடிக்கொண்டிருக்கிறார். ரோஹித் சர்மாவின் உபாதை மும்பை இந்தியன்ஸ் அவர் குணமடைந்திருக்கின்றது என்று சொன்னாலும் கூட அவரை கடந்த போட்டியில் ஓய்வில் வைத்திருந்தது கொஞ்சம் கவனமாக பாதுகாத்துக் கொள்ள. மற்ற வீரர்களுக்கும் இவ்வாறான சின்ன சின்ன உபாதைகள் வந்தாலும் அது அந்த அணிகளின் உலகக்கிண்ண தயார்படுத்தல்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். இப்போதைக்கு நாங்கள் புள்ளிகளின் பட்டியலை பார்த்தோம், அதுபோல புள்ளி விவரங்களை பார்த்தோம் என்று சொன்னால் தொடர்ந்தும் டேவிட் வார்னர் தான் முதலாம் இடத்தில் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். ராகுல் நேற்றைய நாளில் சதத்தோடு இந்த ஐபிஎல்லில் பெறப்பட்ட நான்காவது சதம், இந்த சதத்தோடு இப்பொழுது ராகுல் முன்னூற்று பதினேழு ஓட்டங்களோடு இரண்டாம் இடத்தில் நெருங்கி வந்திருக்கின்றார். இந்த விறுவிறுப்பான போட்டிகளுக்கு அடுத்தபடியாக மற்றொரு சதம் குவித்த வீரர் ஜானி பேர்ஸ்டோ இருநூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்களோடு மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். இந்த ஐபிஎல் இதுவரைக்கும் நான்கு சதங்கள் குவிக்கப்பட்டுகின்றன. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் சார்பாக ஜானி பேர்ஸ்டோவும் டேவிட் வார்னரும், அதுபோல ராஜஸ்தான் ராயல்ஸ் சார்பாக சஞ்சு சாம்சன். அந்த போட்டி தோல்வியில் முடிந்தது. நேற்றைய தினம் ராகுல் பெற்றுக்கொண்ட சதமும் தோல்வியிலேயே முடிந்திருக்கிறது என்பதுதான் இங்கே கவனிக்கக்கூடியது. இன்னொரு பக்கம் இன்னொரு விறுவிறுப்பான போட்டியை பொறுத்தவரையில் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் நேற்றல்ல நேற்று முன்தினம் இடம்பெற்ற போட்டி ராகுலின் சதத்தை பற்றி பார்த்தோம். அதுபோல விக்கெட்டுகளை பொறுத்தவரையில் ரபாடா முதலாம் இடம் பதினோரு விக்கெட்டுகள், இரண்டாம் இடத்தில் சஹார் இருக்கின்றார், மூன்றாம் இடத்திலே ஷமி இருக்கின்றார் ஒன்பது விக்கெட்டுகள். இதில் சஹாரும் ஷமியையும் பொறுத்தவரையில் கவனிக்கக்கூடிய விடயம், இந்த மூன்று பேரையும் பொறுத்தவரையில் ஒன்று ஐபிஎல்லில் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான இந்திய ஆடுகளங்களில் வேக பந்து வீச்சாளர்கள் சாதித்து காட்டுகின்றார்கள். தங்களது பவுன்சர்கள் துல்லியமான யாக்கர்கள் மூலமாக செய்து காட்டுகின்றார்கள். எனவே சரியான லைன் நேரத்தை எடுத்தால் எந்த ஒரு பந்து வீச்சாளரும் எந்த ஒரு ஆடுகளத்திலும் ஜெயிக்கலாம் என்பதற்கு இந்த ஐபிஎல்லும் ஒரு உதாரணம். இதில் சஹாரை பற்றி சொல்ல வேண்டும், பெரிதாக அறியப்படாத ஒரு வீரர். ஷமியும் ரபாடாவும் தத்தம் அணிகளின் முன்னணி பந்து வீச்சாளர்கள். சஹார் இப்பொழுது தேசிய அணியிலும் இடம்பெறவில்லை. ஆனாலும் தனக்கு கிடைத்த பொறுப்பை ஒரு வயது குறைவான வீரர் அணி அணியின் வேகப்பந்து வீச்சுக்கு தலைமை தாங்கி Dhoni விரும்புகின்ற மாதிரி அணியின் சிரேஷ்ட வீரர்கள் விரும்புகின்ற ஆடுகளங்களின் கடுத்தட்பு நிலைகளுக்கு ஏற்ப மிக துல்லியமாக பந்து வீசி விக்கெட்டுகளையும் எடுக்கிறார் என்று சொன்னால் உண்மையில் பாராட்டக்கூடிய ஒரு விடயம். வெகு விரைவில் இவருக்கு இந்திய அணியின் குறைந்தபட்சம் டுவெண்டி டுவெண்டி அணியிலாவது ஒரு நிரந்தர இடம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருக்கலாம். எல்லோரும் பும்ராவை பற்றியும் ரபாடாவை பற்றியும் ஷமியை பற்றியும் உமேஷ் யாதவை பற்றியும் பேசிக் கொண்ட நிலையில் இவரது பந்துவீச்சு மிக கவனத்துக்குரியதாக இப்பொழுது மாறியிருக்கிறது என்பது பாராட்டுக்குரிய ஒரு விடயம். எனவே சென்னையை பொறுத்தவரையில் அது ஒரு பெரிய ஒரு வரமாக இப்பொழுது Dhoni க்கும் கிடைத்திருக்கிறது என்பது முக்கியமானது. எனவே தொடர்ந்து வருகின்ற போட்டிகள் இன்னும் விறுவிறுப்பாக அமையும். இன்னும் பல முக்கியமான விஷயங்களையும் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் காத்திருக்கிறோம். நேற்றைய தினம் Dhoni நடுவர்களோடு நடந்து கொண்ட விதம் பற்றி கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கின்ற நிலையில் அது ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற கிரிக்கெட்டின் கனவான் தன்மைக்கு முரணானது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அணித்தலைவர் ஒருவர் அவ்வாறு நடுவர்களோடு வாக்குவாதம் புரிவதோ, அதுவும் அவர் ஆடுகளத்துக்குள்ளே மைதானத்துக்குள்ளே நுழைய முடியாத நிலையில் அவர் அவ்வாறு நுழைய முடியாத நேரத்தில் அவர் அவ்வாறு நடந்து கொண்டதும் மிக கடுமையான விமர்சனங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவேதான் ஐசிசியினால் இது கவனிக்கப்படாமல் இப்போதைக்கு அதை பற்றி எந்த ஒரு கருத்தும் சொல்லப்படாமல் இருந்தாலும் இந்திய கிரிக்கெட் சபையும் ஐபிஎல்லும் அவருக்கு தண்டப்பணம் அறவிட்டிருக்கின்றன, எச்சரிக்கையும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமானது. ஆனால் ஸ்டீஃபன் பிளமிங் குறிப்பிடுகின்றார், நடுவர்கள் நோபோலில் விட்ட தவறை பொறுத்தவரையில் அந்த இடத்தில் Dhoni கோபப்பட்டு விட்டார் என்று சொல்லி அதை நியாயப்படுத்தவில்லை. ஆனாலும் Dhoni அதை விளங்கப்படுத்த போனது அந்த இடத்திலே உண்மையில் தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது என்பது கவனிக்கக்கூடியது. தொடர்ந்து வரும் காலங்களில் புதிய சர்ச்சைகள் எதுவும் உருவாகாமல் ஐபிஎல் விறுவிறுப்பான போட்டிகளை எங்களுக்கு தரட்டும் என்று நாங்களும் எதிர்பார்க்கிறோம். மீண்டும் ஒரு ஐபிஎல் பற்றிய விவரமான அதுபோல விரிவான தகவல்களை தருகின்ற காணொலியில் உங்களை சந்திக்கலாம். வணக்கம்.